மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நாங்கள் கிரேட் நைன் இந்த செகண்ட் டேர்முக்கான ரிவிஷனை தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். ஆகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு சப்ரகமுவ மாகாண கல்வி திணைக்களத்தின் ஒரு பேப்பர். முதலாவது கேள்வி, அடுத்து வரும் இரு உறுப்புகளை எழுதுக. கேள்வி இந்த மாதிரி தரப்பட்டிருக்கு. இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்று. இதில் அடுத்து வரும் இரு உறுப்புகளை எழுதுக என்று கேள்வி. அப்படி பாருங்கள், குறைஞ்சிட்டு போகுது. எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் நாலு குறைந்திருக்குண்ணா, நாலு நாளாக குறைந்து கொண்டு போகுது. ஆகவே இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று நாலை கழிக்க வேண்டும். ஆகவே பதினேழு, பதினேழில் நாலை கழிக்க வேண்டும். ஆகவே பதிமூன்று. இலகுவாக விடை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்ததாக ஒரு கிலோகிராமின் ஒரு கிலோகிராமின் ஐந்தில் இரண்டு பங்கு எத்தனை கிராம்கள் ஆகும்? ஓகே, நம்மளுக்கு தெரியும் இன்னுன்னு சொன்னால் பெருக்கல். ஆகவே ஒரு கிலோவை நாங்கள் கிராமுக்கு மாற்றினோம் என்றால் ஆயிரம் கிராம் தர ஐந்தில் இரண்டு. இப்போது இது பின்னமாக இருக்கிறதால இதை நாங்கள் பின்னமாக மாற்றுவோம். இப்போது சுருக்கலாம். ஒரு முறை பத்தில் ஐந்துகள் இரண்டு தடவை. ஆகவே இரண்டு பூஜ்ஜியங்கள் கிராம். ஆகவே ரெண்டு தர ரெண்டு நாலு, ஆக நானூறு கிராம். நானூறு கிராம். மூன்றாவது கேள்வி தீர்க்க. டூ பி மைனஸ் ஏழு சமன் ஐந்து. ஆக மூன்றாவது கேள்வி தீர்க்க. பிள்ளைகள் பாருங்க, தீர்க்கும் போது முதலாவதாக நாங்கள் கூட்டல் கழித்தலை செய்யணும்னா, ஆகவே இந்த மைனஸ் ஏழு அதாவது கழித்தல் ஏழு இல்லாமாக்க ஏழை கூட்டுவோம். ரெண்டு புறமும் ஏழை கூட்டுவோம், ரெண்டு பக்கமும். ஆகவே ரெண்டு பி சமன் ஏழு ஐந்தும் பன்னிரெண்டு வரும். ரெண்டால் பிரிப்போம். ஆகவே பி சமன் ஆறுன்னு சொல்லி ஆன்சர் வரும். பி சமன் ஆறுன்னு சொல்லி ஆன்சர் வரும். நாலாவது கேள்வி, ஒரு முக்கோணம் தரப்பட்டிருக்கு, அதில் சில பகுதிகள் குறிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இது ஐம்பது பாகை, இது எக்ஸ், இது எழுபது பாகை. எக்ஸை காண வேண்டும். சரி பாருங்க பிள்ளைகள், இந்த இடத்துல சமாந்தரம் தரப்படையில் ஆகவே இந்த மாதிரி இதை செய்யலாம் என்று சொன்னால் சமாந்தரம் தந்திருந்தால் ஈஸியாக செய்யலாம். சமாந்தரம் தரப்பட்டிருக்கணும், சமாந்தரம் தரப்பட்டிருக்கணும். ஓகே, சமாந்தரம் தரப்பட்டது என்று சொன்னால் இங்கே ஐம்பது, அப்போ இங்கேயும் என்ன வரும்? ஐம்பது என்று சொல்லி வரும். ஏன்னா ஒன்று விட்ட கோணங்கள் சமன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கோணங்களையும் கூட்டினா நூற்றி எண்பது வர வேண்டும். எக்ஸ் ஆக ஐம்பதும் எழுபதும் நூற்றி இருபது சமன் நூற்று எண்பது என்று சொல்லி வரும். ஆக மைனஸ் நூற்றி இருபது மைனஸ் நூற்றி இருபது எக்ஸ் சமன் அறுபது என்று சொல்லி வரும். எக்ஸ் சமன் அறுபது என்று சொல்லி வரும். ஆக அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வியாக நான் தெரிவு செய்யக்கூடிய கேள்வி, சுருக்கி விடையை நேர்ச்சுட்டியுடன் எழுதுக. சுருக்கி விடையை நேர்ச்சுட்டியுடன் எழுதுக. மூன்றின் மறை ஏழு, கீழே மூன்றின் மறை இரண்டு. ஆகவே முதலாவதாக நம்மளுக்கு இதை நேர்ச்சுட்டியாக மாற்ற முடியும். நேர்ச்சுட்டியாக மாற்றும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பாருங்கள் மறைச்சுட்டி, இதுவும் மறைச்சுட்டி. அப்போ இது ஃபுல்லாக நாங்கள் கீழே கொண்டு வர வேணும். ஆகவே மூணின் ஏழு ஆகும் கீழே வந்தால், இதை மேலே கொண்டு போக வேணும். ஆக இது மூணுன்னு ரெண்டு வரும். இப்போ சுருக்கலாம். ஆகவே சுருக்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு இருக்குது, கீழே ஏழு இருக்குது. ஆகவே கழித்து கீழே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து ஐந்து வரும். மேலே பார்த்தீங்கன்னா ஒன்று. இது யாருக்காவது ப்ராப்ளமாக இருந்தால் எங்களுக்கு ஈஸி இப்படி செய்யலாம். மூன்று ரெண்டு தானே, மூன்று தர மூன்று, கீழே மூன்று ஏழு. அப்போ மூன்று தர மூன்று தர மூன்று மூன்று தர மூன்று தர மூன்று தர மூன்று. இந்த ரெண்டை கட் பண்ணிட்டேன், இதுக்கு ரெண்டை கட் பண்ணிட்டேன். மேலே ஒன்று, கீழே பார்த்தீங்கன்னா மூணுண்டா ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து. ஆக ஆன்சர் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாவதாக நான் செலக்ட் பண்ணுறேன் விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எழுதுக. சைபர் தசம் சைபர் ஏழு ஒன்பது. இதனை விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எழுதுக. முதலில் விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எழுதும் போது ஒரு முழு எண்ணுக்கு பிறகு தசமதானம் அமைய வேண்டும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தசமதானம் ஒரு முழு எண்ணுக்கு பிறகு வரையில, பூஜ்ஜியம் முழு எண் கிடையாது. ஆகவே இது ஒரு தானம், இன்னொரு தானம் பின்னோக்கி அசைய வேண்டும். பின்னோக்கி அசைந்தால் ஏழு தசம் ஒன்பதுன்னு சொல்லி அமையும். ஆகவே இது எத்தனை தானங்கள் நகர்ந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு, பின்னோக்கி நகர்ந்தால் மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு. இப்போ இந்த இடத்துல சப்போஸ் இப்படி தந்திருந்தால் எழுபத்தி ரெண்டு தசம் ஒன்பது, இதை நாங்கள் மாற்றணும் என்று சொன்னால் பிள்ளைகள் தசமதானம் ஒரு தானம் முன்னோக்கி அசைய வேண்டும். அப்படி அசைந்துச்சுன்னு சொன்னால் ஏழு தசம் ரெண்டு ஒன்பது என்று விட வரும். தர பத்தின் இது எத்தனை தானங்கள் முன்னோக்கி அசைதுண்டா ஒரு தானம், ஆகவே ஒன்று. தசமதானம் பின்னோக்கி போனால் மைனஸ், தசமதானம் முன்னோக்கி வந்தால் ப்ளஸ் என்ற மாதிரி எங்களுக்கு அது ஈஸியாக எடுக்கலாம். ஆகவே அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம். ஆகவே நாங்கள் ஏழாவது கேள்வியாக நான் என்ன செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால் இதில் காரணி பற்றிய அறிவை பயன்படுத்தி பெருமானம் காண்க. காரணி பற்றிய அறிவை பயன்படுத்தி பெருமானம் காண்க என்ற ஒரு நல்ல ஒரு கேள்வி. இப்போ பாருங்க, வர்க்க வித்தியாசமாக இருக்குது. இப்போ வர்க்க வித்தியாசமாக இருக்கும் போது இதுக்கான விடை எப்படி வருமெண்டா, காரணிகள் தொண்ணூற்றி ஏழு சக மூணு என்று ஒன்று வரும், அடுத்தது தொண்ணூற்றி ஏழு சய மூன்று என்று சொல்லி இன்னொன்று வரும். தொண்ணூற்றி ஏழு மூணும் நூறு என்ன தர தொண்ணூற்றி ஏழில் மூணை கழிச்சோம்னு சொன்னால் தொண்ணூற்றி நாலு. ஆகவே ஓர் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு இரண்டு பூஜ்ஜியம். அது மிக இலகுவாக செய்துட்டோம். ஆகவே அடுத்ததாக அடுத்ததாக ஆறை மூணு தசம் ஐந்து சென்டிமீட்டர் ஆறை மூணு தசம் ஐந்து சென்டிமீட்டராக உள்ள ஒரு வட்டத்தின் பரிதியை காணவாம். புள்ளல் சமன்பாடு சி சமன் டூ ஃபைவ் ஆர், சி சமன் டூ ஃபைவ் ஆர். ஆக டூ அண்டா டூ, ஃபைவ் அண்டா இருபத்தி ரெண்டில் ஏழு, ஆறை மூன்று தசம் ஐந்து. ஆகவே சுருக்குவோம். மூணு தசம் ஐந்தால் சுருக்கினா ஒரு முறை மூணு தசம் ஐந்தில் மூணு தசம் ஐந்தோட கூட்டும் போது இல்லாட்டி ரெண்டால் பெருக்கும் போது ஏழு கிடைக்கும். ஆக ரெண்டையும் இரண்டையும் சுருக்கலாம். ஆக விடையாக இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் கிடைக்கப்பெறும். ஆக ஒன்பதாவது கேள்வியாக ஒன்பதாவது கேள்வியாக இப்படி ஒரு கேள்வியை பார்ப்போம். ஆறு பேனைகளின் விலை ரூபாய் எழுபத்தி ரெண்டு. ஆறு பேனைகள் எழுபத்தி ரெண்டு ரூபாவாம். அவ்வாறாயின் நூற்றி ஐம்பதற்கு வாங்க முடியுமான பேனைகளின் எண்ணிக்கை யாது? நூற்றி எண்பதற்கு எத்தனை பேனைகள் வாங்கலாம்? ஆக இதை நாங்கள் எக்ஸ் என்று எடுத்துக்கொள்ளலாம். இது நேர் விகித சமன். ஆகவே நாங்கள் ஒன்றுக்கு கண்டுபிடிச்சிட்டோம், பார்க்கலாம். ஒன்றுக்கு கண்டுபிடிச்ச வேண்டாம் பாருங்க, ஒரு பேனை எவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு பேனை ஆறு பேனை எழுபத்தி ரெண்டுண்டா. ஆகவே எழுபத்தி ரெண்டு ஆறால் பிரிப்போம், பன்னிரெண்டு ரூபா. ஆகவே ஒரு பேனை வந்து பன்னிரெண்டு ரூபா. அப்போ நூற்றி எண்பது ரூபாவுக்கு எவ்வளோ வாங்கலாமண்டா அதை பன்னெண்டால் பிரிப்போம். ஆக பன்னெண்டால் பிரித்தோம்னு சொன்னால் ஒரு முறை பதினெட்டில் பன்னெண்டுகள் ஒரு முறை ஆறு மீதி அறுபதண்டா ஐந்து. ஆகவே பதினைந்து பேனைகள், பதினைந்து பேனைகள் சாரி. ஆகவே அடுத்து பத்தாவது கேள்வியாக பத்தாவது கேள்வியாக நாங்கள் பார்ப்போம். இது ஒரு முக்கோணம் சார்ந்த கேள்வி, ஒரு முக்கோணம் சார்ந்த கேள்வி. எக்ஸ் ஒய் ஆகியவற்றின் பருமன்களை காண்க. எக்ஸ் ஒய் ஆகியவற்றின் பருமன்களை காண்க. ஓகே, எக்ஸ் ஒய் ஐம்பது அறுபது. ஆகவே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்ன பிள்ளைகள், இங்கே இடைநடுவே இதை சமாந்தரம் விடுபட்டிருக்கு. சமாந்தரத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோம், அப்போ தான் எங்களுக்கு எக்ஸை கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், பெரிய முக்கோணியில் இந்த வையும் ஐம்பதும் அறுபதையும் கூட்டினா நூற்றி எண்பது வரணும். ஆக வயசாக ஐம்பதும் அறுபதும் நூற்றி பத்து கூட்டினண்டா நூற்றி எண்பது வர வேணும். இப்போது கூட்டல் நூற்றி பத்தை இல்லாமாக்க கழித்தல் நூற்றி பத்து, இங்கேயும் கழித்தல் நூற்றி பத்து. ஆக y சமன் எழுபது பாகை என்று விட வரும். இப்போ y எழுபது வந்துட்டு எக்ஸுக்கு சமாந்தரம் கொடுத்துருக்கேன். ஆகவே எனக்கு தெரியும் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எஃப் மாதிரி இருக்கேன்னா எஃப் மாதிரி. ஆக இந்த கோணம் இதுக்கு சமன், ஆக இது இதுக்கு சமன். ஆகவே எக்ஸ் சமன் ஐம்பது பாகை. காரணம் என்னன்னு சொன்னால் ஓப்பனாக தெரியுது, ஒத்த கோணங்கள், ஒத்த கோணங்கள்னு சொல்லி நம்மளுக்கு தெரியுது ஈஸியாக. ஆகவே நான் இந்த பேப்பர் உள்ள சில கேள்விகளை மட்டும்தான் செலக்ட் பண்ணினேன். ஓகே, அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் கேள்விகள் உண்டு. ஆகவே நான் அதையும் வந்து உங்களுக்காக அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். டவுட்டுகள் இருந்தால் கட்டாயமாக வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணுங்கள்.